Welcome back to Nagaichuvaigal Vlogs. அதாவது நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். சென்னை கிளாம்பாக்கம். இங்கே வந்து வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே தெரியாது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே தெரியாது, ஃபுல்லாக அப்படியே ஒரு ஏர்போர்ட் மாதிரி இருக்கும். சரிங்களா? பார்க்கவே நீட்டாக க்ளீனாக அந்த மாதிரி இருக்கும். என்னடா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, அதுக்காக இல்லை. இந்த இவ்வளோ நீட்டாக இருக்க இடத்த நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து என்னது என்ன ப்ரோ இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, செம்ம ரிச்சா இருப்பீங்க அப்படின்றாங்க. வாங்க காட்டுறேன். நோ என்னன்னா நம்ம எங்க இருக்கிறோம் இப்போ? ஏர்போர்ட்ல இருக்கிறோம், பஸ் ஏர்போர்ட்ல இருக்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி கிளீனா இருக்க இடத்துல வந்து இந்த மாதிரி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இப்படி உட்காந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அர்த்தம்
தம்பி தம்பி தம்பி, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே அங்க என்னது
பஸ் ஸ்டாண்டு.
யூஸ் பண்ண தான் இங்க கட்டிக்கிறாங்க.
நான் அப்பெல்லாம் சொல்லிக்கிறேன் ப்ரோ, நம்ம படிச்சவங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும், இந்த மாதிரி உட்காந்து சாப்பிடாதீங்கண்ணா அப்படின்னு சொல்றேன். ஏய் எல்லாரும் அப்படிதான் உட்காராங்க. உட்கார
சரி நம்ம ஏன் தம்பி மட்டும்
சரி, நீ உட்காந்து சாப்பிட்டு சொல்லிட்டல.
ஏ நோ அடிமண்ணா, நீ நார்மல் பீப்புள் கிடையாதுடா.
மட்டும் சாப்பிட்டு தனியாக சாப்பிட. இது வாயில போட்டு டப்பு டப்புன்னு வெடியும் பாத்துக்கிறீங்களா?
இப்போ நம்ம எடிட்டர் போடுவார் பாரு, இப்போ வீடியோ போகுது.
வாய் தீபாவளி,
வாயில வெடி பண்ண பண்ணா சார்
வாய் தீபாவளி, தலை தீபாவளி, தலை தீபாவளி மாதிரி வாய் தீபாவளி.
சரம் போட்டுருவோம்.
நான் இது
மக்களே, 90s kids யாராவது இதுல பாத்துருப்பீங்களா?
விட்டே விட்டே.
இருங்கண்ணா பேசி தானே.
ஆ சரி.
யாராவது பாத்துக்கிறீங்களா? இது வாயில போட்டு டப்பு டப்புன்னு வெடியும்.
லெஃப்ட்
ஏய் வெடிக்குதா எனக்கு வாய் உள்ள.
வெளியா லட்சுமி எப்படியா? ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா
நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நோ என்ன
என்ன இது புதிரா? புதிர் கேமா இது? க்ளூ கொடுத்துட்டு கண்டுபிடிங்க.
எட்டு கட்டங்கள் நிரப்பு மாதிரியா?
ஒரு வத்தலையும் ஒரு மையம் வேணா கொடு.
அப்படிலாம் இல்ல, சொல்லுவோம், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்லாம இருக்கும்.
ஓகே ப்ரோ, ஓகே, நம்ம இன்று போய் நாளை வா அப்படின்ற மாதிரி இன்று போயிட்டு
நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். இந்த பஸ் ஸ்டாப்ல வந்து கேமரா எடுக்க சொல்றாங்க, அப்ப எப்படி அவங்க உள்ள
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கேமரா இருக்க முடியாது, செகண்ட் ஹாஃப்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபா?
ஃபர்ஸ்ட் ஹாஃபே எடுத்து நீங்க போன்ல விட்டுருவீங்க, செகண்ட் ஹாஃபே எடுத்து விட்டுருவீங்க. நம்ம படம் எடுக்கிறவங்க எங்க போவாங்க?
ஆ போதும், அவ்வளோதான். காலியா கிடையாது என்னடா.
ஓட்டுனே தான் அப்படியே.
சரி ஓகேண்ணா, ஓகே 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 பேசுவோம்.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன், அடினே அடினே இருப்பேன்.
நோ நோ விஷயத்தை வந்து
முக்கியமான கமர்ஷியல் பிரேக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு, செகண்ட் ஹாஃப் நீங்க நாளைக்கு பாருங்க.
மாட்டான். நோ அது வந்து ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. என்ன நீங்க என்ன எப்படி அப்புறம்?
தெரியாது ரெடி சொல்லிட்டு பண்றது தான்.
சரி ஓகே, நம்ம அந்த சர்ப்ரைஸ் கொடுத்தோம்.
சர்ப்ரைஸ் அந்த கலாய்ப்பா வீட்டுக்கு இவன் மாட்டி.
ஒரு சஸ்பென்ஸா ஒரு விஷயம், சஸ்பென்ஸா ஒரு விஷயம் வச்சிருந்தோம்.
சஸ்பென்ஸ்.
நம்ம எங்க போறோம்ட்டு அந்த இடம் தான் வந்து
இப்போ
இறங்கணும்னு என்ன தெரியுமா சொன்னா, டேய் இங்க எடுக்க வேணாம், அங்க போனா அந்த திருச்சி பள்ளி தெரியும், அங்க போய் எடுக்கலாம். திருச்சி பள்ளி அது
டேய் சொன்னவனே மாட்டேச்சு போடுறான்.
திருச்சிராப்பள்ளிடா அது. அது
இங்க மாட்டேது, அதுக்காக தான் இப்படி பேசலாம். ஏய் தோங்குது போறாது
ஆமாடா, இப்படித்தான்டா போனா.
அந்த ரூம், நம்ம ரூமு.
ஏய் அந்த மேட்ச் எல்லாம் வேணாம்டா.
என்னது மேன்ஷனா?
மேன்ஷன் மேன்ஷன்
அப்படின்னா என்னண்ணா மேன்ஷனா?
நான் ஒரே ரூம்ல 10 பேர் தங்குற மாதிரி.
அப்படியா?
இந்த மாதிரி.
சரி சரி. மேன்ஷன் இருந்தா அவருக்கு ஏதோ ஒரு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு போல, அதை நம்ம கேட்கணுன்ட்டு தான் இப்படி சொல்றாரு.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
சென்னைக்கு அப்புறம் பிடிச்ச ஊர்னா Trichy தான்.
அதான்.
அப்ப கோயம்புத்தூர் பிடிக்காதா?
கோயம்புத்தூர் போய் சிவகாசி அவ்வளோ அங்கே மக்கள் தொகை கம்மி போல சிவகாசியில,
சிவகாசி
ஆமா
வெடி தொகை தான் அதிகம்.
வேற என்ன? பெங்களூர்.
அந்த வைப் சரிங்களா? சென்னை தவிர மற்ற எங்க வந்தாலும் அந்த பஸ் வைப் இருக்குமே எப்பயுமே.
பிஜிஎம் போடுவோம். ஏய் என்ன மார்க்கெட் ஏரியான்றா, இங்க எப்படா வீடியோ எடுக்குது?
கடமை உணர்ச்சி.
சும்மா ஆறுனாச்சுன்னே இருக்கிறாங்க, சவுண்ட் கேட்டுனே இருக்குது.
ஆடா ப்ரோ பார்த்து கிளாஸ் பண்ணுங்க ப்ரோ. கடமை உணர்ச்சியில காலமாடி போறேன்.
ரோடு என்ன வாசனை
ஆஹா, நம்ம வந்து சேர்ந்த இடம் தான் ரூம் ரூம் ரூம்.
அண்ணா
யாருமே இல்லை எக்ஸ்கியூஸ் மீ பேசினுக்கிற.
அது நான் சொல்றேன்டா.
அப்படியா?
என்ன வேணா போடான்ட்டு அதே சாகல.
டேய் அவங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு.
யாருமே இல்ல.
அக்கா
ஏம்மா
வந்துட்டாப்ல, வந்துட்டாங்க.
ஐயா
நோ ரூம் தர மாட்டாங்க.
சாரி சாரி,
இன்டீசெண்டாக பண்ணா ரூம் தர மாட்டாங்க.
கட் பண்ணிருக்கோம்.
கட் பண்றேன்.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
ஓகே, நமக்கு ஒரு சோகம் நடந்துச்சு, ரூம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க நமக்கு.
ரூம் அவ்வளோதானே வரும்.
வெற்றியா காலையில இந்த ஊரை சுத்தி பார்க்கணுன்னே என் பொண்டாட்டி ஞாபகம் தான் வருது.
ம் ஏன்
நீ மட்டும் ஜாலியா ஊர் ஊரா சுத்து, என்னை எங்கேயோ கூட்டின்னு போகாத. அந்த டைலாக் மட்டும் என் மைண்ட்ல ஓடினே இருக்குதுடா. ஆனா நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
நம்ம கஷ்டப்படுறது நம்ம மட்டும் தான் தெரியும். கழுத்து வழியில பஸ்ல வந்து ரூமை தேடி அலைஞ்சிக்கின்னு அதெல்லாம் தெரியாது. நீ மட்டும் ஜாலியா சுத்துற, நீ மட்டும் ஜாலியா சுத்துற. நாடா நியாயமா இது?
நியாயமா இது? என்ன இருக்கா நியாயமா இது?
அதுவே இல்லை, நம்மளை ட்ராப் பண்ண வந்தார்ல விஷாலண்ணா, அவர் என்ன சொன்னாரு?
ஆ
வெற்றி ஏய் உங்களுக்கு கரெக்டான சீட்டு மாட்டிக்குது, டயருக்கு மேல இருக்குது, தூக்கியே போடாது. அடி தூக்கி தூக்கி அடிக்கிறானுங்க. அங்கேருந்து அங்கே Trichy வரைக்கும் 5 அடி தூக்கி வச்சிட்டானுங்க, எங்கேயும் அடிக்கிறானுங்க.
ஐயோ குழுங்குறாரு இவரு.
டேய் டீ குடிக்கலாம் வாடா.
Burger King
tea day கல்யாணம் tea
இளநீ குடிக்கலாமா? Afternoon you want இளநீ?
LES afternoon just 10 o'clock.
ah
நீங்க
Eating idli no?
No.
Why?
Is இளநீ.
Is elnia. Is elni is I know. Okay.
Is எல்லின்னா நான் எல்லின்றேன்.
My breakfast
புரியல.
My breakfast is இளநீ.
Oh, okay.
Okay, English okay?
No, it's not the proper English. You stupid English, I understand. Okay.
வெற்றியா இப்படி இப்படியா இப்படியா
Tea சூப்பரா நடக்குது. நம்ம சென்னையில இந்த மாதிரி போட்டு மேல அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
இப்ப என் மைண்ட்ல கிளி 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 கிளி
கிளியா வந்துரும் போது இப்போ.
இதுல கொடுப்பா கிராபிக்ஸ்ல தலைவலி கொடுப்பான்.
பஸ் பஸ் கிளி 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 கிளி.
காலைல ரொம்ப சிரிக்கிறான் பையன், சாயந்தரம் அழுவ போறான். நோட் பண்ணீங்க, மைண்ட் your words.
அது கிடையாது. யாரா வந்து சுடு தண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் தண்ணி கலங்காம
அப்படியே சொன்னாரு. நான் புதுசா
என்னடா கொடுங்க சொல்றேன், சூடா எதனா இருந்தா கொடுங்க,
பார்த்து பார்த்துண்ணா மேலே ஊற்றி விண்ணா பரவாயில்ல.
தண்ணி கலங்காம.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
ரெடியா? Trichy யில கூட எல்லாரும் ஐஃபோன் தான் வச்சுக்கிறாங்க. அப்போனா ஜிடிபி ரேட் வந்து அதிகமாகுது கோயம்புத்தூர்லயும் இங்கேயும்.
ஜிடிபி ரேட்டுனா?
ஜிடிபி ரேட்னா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. பர் கேபிட்டா இன்கம் ஒன்று ஒருத்தருக்கும் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு தலா வருமானம் வந்து அதிகமாக இருக்குது.
ஆ
அப்போனா நம்ம எக்கனாமி எங்கேயோ போகுது என்ன அப்படின்னா தான் துட்டு இப்போ ஐஃபோன் வாங்க முடியும்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
சும்மா வாங்கிட முடியும் ஐஃபோனை?
அது வேஸ்ட், ஐபோன் வேஸ்ட். அதே
ஐஃபோன் வேஸ்ட்டாக தண்டா, அது தண்டக்காரமாக அது.
நாடா இப்படி திட்டுறீக்காதா?
ஓ ஐபோன் சும்மா நான் அது ஐபோன்
எனக்கெல்லாம் பிடிக்காதுண்ணா.
எனக்கு யூஸ் பண்ணவே பிடிக்காதுடா, அது யூஸ் பண்ணவே தெரியாது.
ஒரு நாள் சாம்சங் எஸ் சீரிஸ் யூஸ் பண்ணி பாருங்க, ஐஃபோன்லாம் தூக்கி போட்டுருவீங்க.
ம் ம் ஆ
என் தலைவன் என்னைக்குமே சாம்சங் தான். விடுறியா?
ஆ
அவன் போயிட்டு ஒரு 2 பெட்ஷீட் வாங்கி வந்துரு. இந்த பத்துலாம்.
அப்போ எப்படிடா ஃப்ரெஷ்ஷாக போகலாம்? வா ஃப்ரெஷ்ஷாக
ஆ இங்கே போ, இங்கே குளிக்கும்.
தண்ணியே இல்லை. இல்லை ஒரு வாய் வச்சுனேன்.
என்ன போய் கேளுங்கண்ணா.
நான் தானே எப்பவுமே கேட்டேன், நான் போய் இருக்குது புதுசா.
நீ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் தெரியும், உங்களுக்கு எப்படி கேட்கணும்னு தெரியும்.
எனக்கு என்னடா தெரியும்?
போ,
ரூம்ஸ் அவைலபிளா கேட்க போறேன்.
இவன் போய்க்கிறான் தனியா போனா இவர் மட்டும் போவாரு.
அவர் போய் அவர் போய் பழகண்டா. ஏய் இருக்குது இருக்குது, கச்சிச்சு கச்சிச்சு. நீ பேசினே இரு.
அதாவது ரூம் இருக்குதா அப்படின்னு ஒரு 5 ஹோட்டலில் தேடி சுற்றி பார்த்துறோம். 5-6 ஹோட்டலில் 2 ஹோட்டலில் ஹோட்டல் பார்க்கறதுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஹோட்டல் வந்துட்டோம். இப்போ கடைசியாக இங்கே வந்துடுறோம். வாங்க.
Hey guys,
guys, அத்தனை சுத்தம் ஒரு ரூம் இந்த ரூம் தான் இருக்குது, வேற எதுவும் ரூம் இல்லை. ஏசி போடலாமா? ஏசி
ஓகே, நம்ம வந்தாச்சு. பல போராட்டங்கள், டேய் இங்க ஒரு போராட்டம் இது. பல போராட்டங்கள் கழித்து பல பல போராட்டங்கள்
டேய்.
கடந்து கடந்து வந்த ரூம் தான் வந்து இந்த ஓயோ ரூம்.